I like you.
Hey, maintenance ஜாஸ்தி.
ஆனா வண்டி ஓட்டுறதுக்கு ஸ்மூத்தா இருக்குமே.
மைலேஜ் தர மாட்டல.
டீனேஜ் ஃபிகரா இருக்கேடி.
நீங்க வேணா பதிலுக்கு பாருங்க, நல்லா பாருங்க, பாருங்க, பாருங்க.
பைத்தியக்கார பைத்தியக்கார.
குமார், ஐயோ இது தள்ளாதப்பா.
நான் எங்க கை வச்சு தள்ளேன்?
அதாவது இந்த உலகத்தில் எல்லாருக்கும், அதாவது காது கேட்காதவங்களுக்கும் புரிகிற ஒரு படம்னா பிட்டு படம். அதுக்கப்புறம் எல்லா படமும் எல்லாருக்கும் புரிகிற படம்னா அது இந்த elakkiyaa ரீல்ஸ் மட்டும்தான்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
அதே மாதிரி மேக்கப் போடுறது ஒண்ணு எங்களுக்கு ஆசை கிடையாது. நம்ம 1500 ரூபாய் செலவு பண்ணி நம்ம எதுக்குமா மேக்கப் போடுறோம்? நாங்க கெட்டப்பா இல்லைன்னா எங்க வீட்டுக்காரர் வேற யாரையாவது செட்டப் பண்ணிடுவாரோன்னு ஒரு பயம் தான்.
ఎందుకు నీకు చేసి బతుకు, ఎందుకు నువ్వు బతుకుతావు? మీ చిరునవ్వు, మీ నడక, వావ్ నైస్.
பெரிய பெரிய ட்ரெஸ் கடையிலலாம் ரூம் ஒன்று தெரியுமா? ட்ரெஸ் மாற்றுறதுக்கு மட்டும் ட்ரையல் ரூம்னு ஒரு ரூம் உண்டு. அது இல்லாமல் தேவையே கிடையாது. அதில் கேமராக்கே இந்த மாதிரி தேவையே கிடையாது. ஏன்னா இவங்க வந்து இன்ஸ்டாலேயே இப்படிலாம் ட்ரெஸ் மாற்றுறதே ரீல்ஸாக போடுறாங்க. பசங்கள்லாம் கேமரா வச்சு பார்க்க வேண்டாம்.
ஒரு வேலை வெட்டி இல்லாதவ எனக்கு மட்டும் வேலை செய்வா.
நான் சொல்லியா அவன் கேட்கல, நீ சொல்லியா கேட்க போறேன்?
நான் சொன்னா கேப்பாரு.
கேப்பாரு கேப்பாரா
கேப்பாரு கேப்பாரு.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
வெறித்தனமா இருக்கும்.
தலைவரே.
உலகத்தில் எத்தனையோ வார்த்தை இருக்குது. ஆனால் இவனுங்க எடுக்கிற எல்லாமே டபுள் மீனிங் வார்த்தையாக எடுக்கானுங்கப்பா. முன்னாடி ஃபுல்லாக டபுள் மீனிங் தான். ஆனால் என்ன புரியாத மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ எல்லாமே புரியுற மாதிரியே இருக்குது.
நான் இங்க பாரு ரெண்டு பிஸ்கட் போட்டேன், அவ்வளோ நன்றியோட இருக்கு. மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
என்னங்க பெரிய தண்ணி, உங்களுக்காக ஜூஸே தருவாங்க. அது சாதாரண ஜூஸ் இல்லை, மாசா ஜூஸ். அதுவும் குடிச்சோன்னா உங்கள் உடம்பு ஃபுல்லாக அப்படியே கூலிங்காயிரும்.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
பேக் கொஞ்சம் தூக்கலா இருக்கு, பரவாயில்லையா?
அதுதான் அவருடைய மெயின் அட்ராக்ஷன். என்னை விட அவருக்கு எடுப்பா இருக்கு.
लोग कहते हैं मुझे, मैं तो हूँ नमकीन बटर।
ஏய், என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பாடுறா.
நம்ம ஊர் மக்கள்லாம் டிக்டாக்னால தான் மோசமாக போகிறாங்கன்னு சொல்லி டிக்டாக்கை பேன் பண்ணாங்க. டிக்டாக் பேன் ஆக அதுவும் ஒரு ரீசன் தான். ஆனால் அந்த டிக்டாக்கை விட இந்த இன்ஸ்டா வந்து ரொம்ப மோசம்ப்பா. ரீல்ஸ் எடுத்தாலே இந்த மாதிரியான ரீல்ஸ் தான் நிறைய வருது.
இனிமே இது யாருக்குமே கிடைக்கக்கூடாது.
அடுத்து நான் எங்க நிக்கணும்?
நடு ரோட்ல போய் லாரி வரும், மேலே ஏத்துனா போ.
Okay boss.
Boomer, boomer uncle. Yes. Come on, come on uncle. Boomer uncle. இந்த புடி அங்கிள், பூமர். இந்த புடி பூமர். Boom boom boomer.
நான் வெளிய ஒண்ணு போட்டு தில்லால நீ சுருட்டி வரா காலர தான் பெரட்டி வரா.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எவராங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்ததில்ல.
இவங்க ரெண்டு பேருக்கும் அப்பா மகன்னு ப்ரூவ் பண்ண டிஎன்ஏ டெஸ்ட்டே இருக்காண்டா. பார்த்தாலே தெரியுது ரெண்டுமே பூமர் தான். ஆனால் நல்லா ஒத்து பாருங்களேன், நம்ம அண்ணன் வந்து எதுக்கு இப்படி பூமர் மாதிரி பண்ணிட்டு இருக்காருன்னா அவர் அப்பாவே அப்படி பூமராக இருக்காரு. அதனால தான் இது இந்த மாதிரி பூமராக இருக்குது.
பாத்தியாப்பா, அப்பங்காரன மாதிரி கொல்லியும் அப்படியே பூமர் மாதிரியே இருக்கான்.
நல்ல ஃபேமிலி இல்ல, குட் ஃபேமிலி.
என்ன மாமி, இடுப்புல பழனி படிக்கட்டே வச்சிருக்கீங்க போல இருக்கு.
அது கரைக்கிறதுக்காக தான் இங்க வந்து இந்த பாடுபட்டு இருக்கேன்.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
இவங்கெல்லாம் ஜிம்மில் ஒரு மணி நேரம் இருந்தால் அதில் 10 நிமிஷம் தான் ஒர்க் அவுட் நடக்கு. மிச்சம் 50 நிமிஷம் ஃபுல்லாகவே இந்த ஃபோட்டோ ஷூட் தான் நடந்துகிட்டு இருக்குது. அந்த ஃபோட்டோ ஷூட்டை நம்ம வந்து உட்காந்து ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் உட்காந்து பார்த்துட்டு இருக்கோம்.
சின்ன வயசுல இருந்த ஒரு ஆசை. ஆசைன்னா பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல.
ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே, உன் காதல நான் தான் என்று என்று அந்த பொய்யில்
கண்டுபிடிச்சு கொண்டா ஒரு தீவு, லீவு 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 வேணும் புதிய தீவு.
அந்த நாய் வந்து போன ஜென்மத்தில் வந்து காமவெறி பிடிச்ச ஒரு ஆளாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதான் அந்த பழக்கத்தை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருக்கான் இப்போ கூட.
அண்ணே, இவன் வேண்டாம்னு எதுக்கு? இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம். இவனை உள்ள நுழைய விட்ட நம்ம பல பேரை இழக்க வேண்டியிருக்கும். ஜாக்கிரதை.
அப்போ எப்படி இருந்த நீ இப்போ இப்படி ஆயிட்ட, ரொம்ப மாசு காட்டினவன் இப்போ ஃபியூஸ் போயிட்ட.
இந்த பசங்க எல்லாம் காதலிச்சுக்கிட்டு தாடியை வளர்த்துட்டு ரயிலையும் பஸ்லயும் வந்து சாகுறாங்களே, இப்பதான் தெரியுது உன்ன மாதிரி சிரிக்கிய பண்ற டார்ச்சர் தாங்காம தான் அம்புட்டு போய் சாகுறாங்க.
அடையில் ஒரு வாழ்க்கையும் நாரும் எட்டி பார்த்தா உன் கருத்தென நான்டா கொஞ்சம் மூடுறாங்க.
சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், சாத்திக்கிட்டு சாத்திக்கிட்டு.
உங்களில் எத்தனை பேர் அவளோட கண்ணை கவனிச்சியா? நல்லா உத்து பாருங்களேன். செகண்டுக்கு ஒரு ஆட்டை கண்ணை அடிச்சுட்டே இருக்கு. அதான் இப்படி ஃபோன் நோண்டிட்டு ரீல்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் இப்படி தான் நடக்கும். இனிமையாட்டம் இப்படி ரீல்ஸ் பண்ணாமல் இரு, அப்போ தான் சரியாகும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ப்ரோ கமெண்ட் பண்ணிருக்காரு, உங்க ஆளுக்கு ஃபோன் பண்ணி பிரேக்கப்னு ப்ராங்க் பண்ணுங்க ப்ரோ.
அட பொம்மால, ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
செஞ்சிடுவோம். அவனு சொல்லணும் உன்கிட்ட, எங்க வீட்டில் நம்ம லவ் பண்றது தெரிஞ்சிச்சு.
இன்னைக்கு ஒரு பலசர கடை முதலாளி பையன் ஒண்ணு, மூணு வேளை சோறு போடுறதுக்கு ட்ரெஸ், நேரத்துக்கு தூக்கம். அந்த திமிர்ல கேக்குதா பொம்பளை ஷோக்கு?
நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம். நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம். இல்லை, எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சு, நான் பிரேக்கப் பண்ணலான்னு இருக்கிறேன். பிரேக்கப் பண்ணிடலாம்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
இல்லை, எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சிச்சு, நான் பிளாக் பண்ணலான்னு இருக்கிறேன் உன் நம்பர்லாம். இல்லை இல்லை, செட் ஆகாது எனக்கு.
அந்த வாய்ஸை நல்லா காது கொடுத்து கேட்டு பாருங்களேன், ஆண்டி மாதிரியே இருக்கும். நம்ம குட்டி கொஞ்சம் வந்து ஒரு ஆண்டியை கட் பண்ணி வச்சிருக்கான்னு நினைக்கிறேன். அந்த ஆண்டி கிட்ட ப்ராங்க் பண்ணான். ஆனால் கடைசியில் அந்த ஆண்டியை இவனை பிரேக் பண்ணிட்டு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.